உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் தக்காளி தொக்கு தோசை. இது ரொம்ப ஈஸியான ஒரு முறை. தக்காளியை வதக்கி மசாலா போட்டு அதை அந்த மாவில் கலந்து செய்கிற ஒரு தோசை. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ஒரு ரொம்ப சுவையான ஒரு டிஃபன் ஐட்டம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தேவையான மசாலாவுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி ஒரு நான்கு, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு நைஸாக வெட்டினது, ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு மாவு. இப்போ சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ இதில் நம்ம இந்த நறுக்கி வச்ச பூண்டை போட்டுக்கலாம். நல்லா பூண்டு வதங்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம அதில் தக்காளியை போடலாம். இந்த தோசைக்கு சட்னிலாம் தேவையில்லை. அதனால பேச்சுலர்லாம் ஈஸியாக செஞ்சு வேலைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போயிடலாம். சுவையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்ல பழுத்த தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். உங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நல்லா வாசனையாக அருமையாக இருக்கும். தக்காளி வந்துட்டு இந்த நேரத்தில் நாம் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற வரையும் நாம் வதக்கிக்கலாம். மசாலா ரெடி ஆகிட்டு இப்போ இதை எடுத்து நம்ம மாவில் கலந்துக்கலாம். மாவில் கலந்துக்கலாம் மசாலாவை. மாவு இந்த மாதிரி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம தோசையை சுடலாம். தோசைக்கல் சூடாயிட்டு இப்போ நம்ம தோசை சுடலாம்.
நல்லா நைஸாக தோசை வருது. நம்ம சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசை ரெடி ஆகிட்டு தோசையை நம்ம எடுத்துடலாம். தோசை சுடும்போது எப்போதுமே கொஞ்சம் அடுப்போட தணலை கம்மியாக வச்சு சுடணும். அப்போ தான் தோசை காந்தாமல் எல்லா பக்கமும் வந்து நல்லா வரும். திருப்பி போடலாம். இதை நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா காரமாக பூண்டோட மணத்தோட இந்த தக்காளி சுவையோட ரொம்ப அருமையாக இருக்குது. சாப்பிடும்போது இந்த பூண்டு அங்கங்கே தென்படும் போது அவ்வளோ வாசனையாக ரொம்ப சுவையாக இருக்குது. நீங்களும் இந்த செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ம் வேறு லெவல். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா கேப்சிகம் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி உறவுகளே.